மேட்டூர் வட்டம் பள்ளிப்பட்டி கிராமத்தில் ஏழுமாத்தியான்காடு என்ற இடத்துல காவிரி நதிக்கரை ஓரம் இந்த ராமர் ஆலயம் மிக சிறப்பு பெற்ற ஆலயமாக இங்கு அமைக்கப்பட்டு இருக்கிறது. இங்கு அனைத்து வெளி ஊர்களிலும் வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலத்து பக்தர்களும் இங்க சுற்றுலா தலமாகவும் இந்த ராமர் ஆலயம் அமைந்திருப்பதால் இங்கு அனைவரும் வந்து இங்கு தரிசித்து இங்கு ஆற்றங்கரையில், காவிரி ஆற்றங்கரையில் புனித நீராடி செல்வது மிகவும் சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தில் ஒரு ராமருக்கு சிறப்பான ஒரு ஆலயமாக அமைந்திருப்பதால் இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதும், திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறுவதும் மற்றும் குழந்தைகள் காதுகுத்து குழந்தைகள் நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
இன்னைக்கு ராமர் சீதா வைகுண்ட ஏகாதசி சொக்கவாசல் பூசை இன்னைக்கு நடைபெற உள்ளதா அந்த விசேஷத்தை தான் இந்த வீடியோ சேனல் போட்டு கொடுக்குறோம். யாரும் தயவு செஞ்சு இதை பார்த்தவங்க இதை நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வாசல் பண்ணி இந்த சாமி எது மாதிரி அந்த மாதிரி சூடிச்செல்லாம் வேலை செஞ்சு நல்லா பண்ணுதுங்கிறது நீங்களே பார்த்து உணர்ந்து இந்த இடத்துக்கு ஒரு நடை வந்தால் ரெண்டாவது நடை தாராளமாக வந்தாகணும். அவங்களே வந்து பார்த்து போவாங்க. இதுதான் இவருடைய மகிமை, இவர் செய்கிற சக்தி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கூனாண்டியூர் கிராமத்திலிருந்து இந்த ஸ்ரீ ராமர் லட்சுமணர் சீதா அனுமன் ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன். வருஷம் தவறாமல் இங்கு வந்து அனுமன் ஜெயந்தி மற்றும் ராமர் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெறுது. அதே சமயம் இன்று வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்வும் நமது ராமர் ஆலயத்தில் நடைபெற இருப்பதால் வருடந்தோறும் இங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். அதே சமயம் நாங்கள் எப்போதும் வருடம் தவறாமல் இங்கே ராமரை வந்து தரிசித்தால் நமக்கு மன நிறைவும் குழந்தைங்க கல்வியும் தொழில் வளமும் சிறப்பாக அமையுது.
என் பேர் பெருமாள். இந்த இடத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு வெள்ளாடு மேய்ச்சிக்கிட்டு வரும்போது தான் ராமர் ஆஞ்சநேயர் என்ன கண்ணுக்கு தோற்றமாகி அன்னைக்கு நாளை விட்டு என்னை பிரித்தார் குடும்பத்தை விட்டு. இந்த இடத்துல வந்து நான் என்னைக்கு வந்து கும்பிட்டேனோ அன்னையிலேருந்து கரட ஆசீர்வாதம் கிடைக்கும். 15 வருஷமாக டெய்லி கரட ஆசீர்வாதம் நான் வாங்குறேன். கரடை தொட்டு கரடை என் மேலே 3 கொத்து கொத்தி ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன். இதே 2000 வருஷம் 3000 வருஷம் இந்த முனிவர் கூட கரண்டங்கிட்ட வாச்சி ஆசீர்வாதம் வாங்கி என்னுடைய தலையெழுத்துக்கு அவர் கொடுத்தாரு. நான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து போகக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் பூரா பிணியா நோவா எங்கள் வீட்டில் நிறையா சங்கடம் சொல்லி வராங்க. அனைத்தையுமே நல்லா பண்ணி அனுப்பியிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணிக்கிறாரு ஆஞ்சநேயரும். ஏதோ எங்களால் முடிஞ்ச சந்தோஷம். அவங்களை யாரும் தொந்தரவு கொடுக்காத நல்ல வழியாக எங்களுக்கும் உதவி செஞ்சு கோயில் வளர்ச்சி ஆகணும், எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தினால தான் நாங்கள் இதை வந்து கட்டி ஒருத்தனா இந்த இடத்துல 14 வருஷம் இந்த இடத்துல புதையில பேய் கன்னி மாதிரி இருக்குதுன்னா யாரும் 2 மாவட்டம் இந்த பக்கத்தில் இருக்கிற ஜனங்க இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. அதுமாரி இடத்துல தான் இந்த சாமி அமைஞ்சிருக்குது. இது வந்து அந்த இடத்துல பதிவு கொண்டு மடுவு தண்ணி, அது தண்ணி ஊற்றிக்கிட்ட இடம் எல்லாம் இருக்குது. இங்கே வந்தால் பேய், இங்கே வந்து இந்த இடத்துல வந்து பேய் பிசாசு இந்த பைத்தியக்காரனுங்க ஒரு 6-7 பேர் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிரியாதான் நாங்கள் எதுவும் செலவில் ராமர் கோயில், அதனால நாங்கள் எதோ எங்களால் இலவசமாக அந்த இடத்துக்கு வந்தால் ஒரு பேய் குணங்கிறது மூளைப்பால்ட்டானவங்க நல்லா இருக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ வந்து போகிறவங்க அவங்க தான். அவங்க 2 நாள் 3 நாள் இல்லைன்னா ஒரு வாரத்துக்குள்ள பாசிமா இருக்கு சொல்கிறாங்க, நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது அவ்வளோதான் சந்தோஷம் இருக்குட்டா.
கல்லுக்காட்டுக்கு போகணுங்க. எல்லாம் ஒரு 5-6 பிள்ளைங்க பெற்றுக்கிட்டு போய் நம்மளுக்கு காடு கரை எதுவும் இல்லைங்க. எல்லாம் புறம்போக்கில் தான் கட்டிருக்குது. 5 பசங்க. அப்புறம் ஒன்றும் எதுவுமே இல்லை. நாங்களும் அப்படி கூலி சேவனம் செஞ்சுக்கிட்டு அதை உயிருக்கு போகாத வந்து ஒரு கோயிலில் ராமன் கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டு வந்ததுனால எல்லாமே நன்றியை தெரிவிக்குது. அதனால் கடவுளை சக்தி உள்ள கடவுளை. அதனால தான் நாங்கள் தீவெட்டி போட்டிங்க. தீவெட்டி போட்டிலேருந்து இப்படி வருவோம். நான் ஒரு மாதத்துக்கு வந்து 4 நாள் 5 நாளைக்கு இருந்துட்டு அவர்கிட்ட நான் பேச பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஏதோ நாங்கள் வந்து வேலையை செஞ்சுட்டு கட்டியிருக்கிறோம். அதில் வந்து இன்னைக்கு 13-14 வருஷம் இந்த இடத்துக்கு கீழே படுத்து தான் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன் நான். எல்லாருக்கும் நேரடியாக போய் கனவுல கூப்பிட்டுச்சு. என்னையும் அது மாதிரி தான் ஒதுக்கி கொண்டாந்துச்சு இந்த இடத்துக்கு. அது மாதிரி தான் சாமி ரொம்ப வந்து எவ்வளவோ சொல்லி மடக்கி தான் இந்த இடத்துல வந்து நம்ம மடங்கணும். எங்கேயும் போகிறது இல்லை, வெளியில் எங்கேயுமே போக மாட்டேன். ஏதோ வர்றவங்களுக்கு ஏதோ சாமி போய் செஞ்சு இந்த இடத்துல என்னால் முடிஞ்ச உதவி சாமியால் முடிஞ்சது பண்ணி நிறையா பேர்த்த நம்பிக்கை பண்ணி சந்தோஷத்தை தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம்.
நாங்கள் வந்து இதில் காடையாம்பட்டிலேருந்து வரோம். தீவெட்டிப்பட்டிக்கு அந்தாண்ட காடையாம்பட்டிலேருந்து வரோம். இந்த 10 வருஷமாக அந்த சாமி ராமர் கோயிலுக்கு வந்ததுனால நமக்கு ஏதோ பரவாயில்ல, ஏதோ கடவுள் ஏதோ வந்துட்டு போகிறதுனால நல்ல முறையில் இருக்குது.
பிரச்சனை இல்லை. நாங்களும் ஒரு குழந்தை இல்லாமல் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இங்கே வந்திருந்து நமக்கு பரவாயில்ல. அதனால தான் நேற்றே வந்து இன்றைக்கி ஒரு நைட்லாம் இருந்துட்டு போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பக்தர்களுக்கும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அனைத்து பக்தர்களும் இங்கே வருகிறார்கள். எங்களுக்கும் இங்கு வந்ததிலிருந்து நல்ல ஒரு தொழில் வளம், நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு கிடைச்சிருக்குது.
ஆஞ்சநேயர் ரொம்ப தீவிரமான சந்தோஷத்தை கொடுப்பார். எல்லாருக்குமே வந்தாங்க போகிறாமும் சந்தோஷப்பட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க. அவர் கொடுக்கக்கூடிய சக்தி அவ்வளவுதான். ஏதோ நம்ம பார்த்து அவர்கிட்ட எல்லாம் வரவங்க சந்தோஷப்பட்டு போகலாம். இங்கே எதுவும் செலவு அதிகமான செலவு இங்கே யாருக்கும் கிடையாது. அவங்களே பார்த்து சாமிக்கு ஏதோ செலவு பண்ணி தான் கோயில் வேலை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
என் பேர் இளங்கோ. நான் மேட்டூர்லேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கு, கன்னிமாரோடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல பவரான கோயில். இங்கே வந்ததுல நிறைய மாற்றங்கள் எனக்கு தெரியுது. நல்லா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் கிடைக்கிது. ராமர் பயங்கர பவராக நல்லா செஞ்சு கொடுக்குறாரு, செய்கிறாரு. நேரில் வந்து பார்க்குற மாதிரியே இருக்குது அவரை பார்த்தா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்குது. சுற்றியும் ஆற்று நடு கரையில் இருக்குது. இங்கே வந்தாவே ஒரு எனர்ஜியாக ஒரு கடவுளை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
என் பேர் கலையரசன். நான் வந்து இதே ஊர் ஏழுமாத்தியான்காடு. வாரம் கண்டா சனிக்கிழமை கண்டா இந்த கோயிலுக்கு வரோம். வரனால எங்களுக்கு வந்து மன நிம்மதியாக இருக்குது. அதனால் இந்த தொடர்ந்து இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டு இருக்கோங்க. அதனால் எங்களுக்கு பரவாயில்ல, மன நிம்மதியாக இருக்குது.
இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா வந்து சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி கிராமம், மேட்டூர் தாலுக்கா, உப்பு பள்ளத்துக்கு நேரு வடபகுதியில் ஆத்தங்கரையில் கன்னிமார்பள்ளம் கதிவேரிமேடுங்கிற இடத்துல ராமர், சீதா ராமர், ஆஞ்சநேயர் இந்த இடத்துல பதிவு கொண்டிருக்கிறாங்க. அதே போல் கன்னிமார் இந்த இடத்துல 7 கன்னிமார் பதிவு கொண்டிருக்குது. அதுதான் தீவிரமாக இந்த இடத்துல விளையாட்டு. நேரடியாக உங்களுக்கு எவ்வளவோ ஒரு கஷ்டம், ஒரு நோவு, ஒரு மூளை பால்ட்டு, ஒரு பேய் காத்து குணம் இருந்தால் இந்த இடத்துக்கு வந்தீங்களா தாராளமாக இலவசமாக ஃப்ரீயாக உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் பார்த்து அவருக்கு செய்கிற செலவு தான் நல்லா பண்ணி விடுவோம். நீட்டாக நல்லா பண்ணி கொடுக்குறாரு ஆஞ்சநேயர். கன்னிமார் இந்த இடத்துல தீவிரமாக விளையாடி அவங்களுக்கு சக்தியை ஒளிபரப்பி வர ஜனங்களுக்கு இன்னைக்கு வந்தால் நாளைக்கு 3 நாளைக்கு பாசிமார்க் இருக்கிறாரு. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
இங்கு அனைத்து வெளி ஊர்களிலும் வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலத்து பக்தர்களும் இங்க சுற்றுலா தலமாகவும் இந்த ராமர் ஆலயம் அமைந்திருப்பதால் இங்கு அனைவரும் வந்து இங்கு தரிசித்து இங்கு ஆற்றங்கரையில், காவிரி ஆற்றங்கரையில் புனித நீராடி செல்வது மிகவும் சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தில் ஒரு ராமருக்கு சிறப்பான ஒரு ஆலயமாக அமைந்திருப்பதால் இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதும், திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறுவதும் மற்றும் குழந்தைகள் காதுகுத்து குழந்தைகள் நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.